காத்திருக்கிற ஜெபங்களுக்கு பதில் தருகிற இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். நெடுநாளாய் ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறேன், அது எப்போ எனக்கு நடக்குமோன்னு ஒரு கேள்வியோடு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த மாதிரி காத்திருக்கிற வேலைகளில் உங்கள் கைகளில் நீங்கள் எதை எடுத்துக்கொள்ளணும்னு பைபிள் சொல்லுதுன்னா, எபேசியர் ஆறு பதினேழின் படி தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துட்டு நீங்க சொல்லுங்க, உமது கை என்னை நடத்தும்னு சொல்லுங்க. நீங்க வசனத்தை கையில எடுத்துட்டு நீங்க இதை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இதிலும் பெரியவைகளை காண்பாயின்னு சொல்றாருங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களின் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததுன்னு சொல்றாருங்க. இதை விசுவாசிங்க. ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்றாருங்க. வேதத்துல அநேக சாட்சிகள் உண்டு, காத்திருந்து அவங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள். நோவா நூத்தி இருபது வருடம் காத்திருந்தார். எதற்குன்னா பேழையை உண்டாக்க. பிற்பாடு அந்த மலையிலிருந்து, அந்த பெரு வெள்ளத்திலிருந்து அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை அடைய தேவன் கிருபை செய்தார். ஆபிரகாம் எழுபத்தி ஐந்து வயதுல வாக்குத்தத்தத்தை பெற்றார். ஆனா அதற்கு பிற்பாடு இருபத்தி ஐந்து வருடம் அவர் காத்திருந்தார் தன்னுடைய பிள்ளையை கையில ஏந்தி சுமக்க. தாவீது அபிஷேகம் பண்ணின பிற்பாடு பதினைந்து வருடம் காத்திருந்தார் அவருடைய இடத்திற்கு அவர் வந்து சேர. யோசேப்பு பதிமூணு வருடம் காத்திருந்தார். எதற்குனா எகிப்தின் தலைவனாவதற்காக. மோசே வனாந்தரத்துல நாற்பது வருடம் காத்திருந்தார். பிற்பாடு தாங்க அவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். ஏசப்பா முப்பது ஆண்டுகள் காத்திருந்தார். எதற்கென்றால் அவருடைய ஊழியத்தை தொடங்க. நீங்களும் நானும் இப்ப காத்திருக்கிற நாட்கள் எவ்வளவு நாளுங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த நேரங்கள்ல நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வாக்குத்தத்தங்கள், நீரே எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன்னு சொல்லுங்க. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கை கூட வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் அப்படின்னு சொல்லி ஜெபிங்க. நீங்க இப்படி ஜெபிக்கிற வேளையில நீங்க ஆண்டவர் உங்களை பார்த்து என்னென்ன வாக்குத்தத்தங்களை தருகிறார் அப்படின்னா, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நெடுங்காலமாய் காத்திருக்கிறதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. வசனம் சொல்கிறது, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எந்த காரியத்திற்காக அவங்க நெடுநாள் காத்திருக்கிறாங்களோ அந்த காரியம் இவருடைய வாழ்க்கையில ஏற்ற காலத்துல கிடைக்க தேவன் கிருபை தாங்க. இவங்களுடைய இருதயத்தை நீங்க ஸ்திரப்படுத்தி திடமனதாய் உங்களுக்கே காத்திருக்க கிருபை தாங்க.
இவங்க விரும்பினது இவங்க கெ- கிடைக்கும் பொழுது அது ஜீவ விருட்சம் போல இருக்க இவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க ராஜா. இவங்க காரியம் இவங்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் வாய்க்க தேவன் கிருபை தாங்க. ரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவரே உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. God bless you.